நலம் தரும் சொல்லை நான் கண்டு கொண்டேன் நமோ நாராயணா எனும் நாமம். யாராக இருந்தாலும் முன்ஜென்ம கர்ம வினையை அனுபவித்தே தீர வேண்டும். நாம் வாழும் இடமும் வாழும் மனை வாழும் குலம் வாழ்க்கை துணை குரு நோய் இவைகளெல்லாம் ஒருவனின் கர்ம வினைகளுக்கு ஏற்பவே அமையும் என்று சாஸ்திரம் அறுதியிட்டு கூறுகிறது. இப்பிறப்பில் நாம் நல்லது செய்து நல்லவராகவே வாழ்ந்தாலும் முற்பிறவி கர்ம வினைகளுக்கு ஏற்ப அதன் பாப பலன்களை, அதனுடைய பலன்களை அனுபவித்தே தீர வேண்டும் என்பதற்கு கிபி 18ஆம் நூற்றாண்டில் நடந்த இந்த வரலாற்றின் சம்பவமே ஒரு உதாரணம். பகவான் ஸ்ரீ கண்ணனையே இரவும் பகலும் மனதில் இருத்தி வாழ்ந்து வந்தார் ஸ்ரீ நாராயண தீர்த்தர் என்ற துறவி. இவரது சீடர்கள் ஒரு நாள் ஏராளமான பொன்னையும் பொருளையும் கொண்டு வந்து அவரது பாதங்களில் சமர்ப்பித்தனர். இவையெல்லாம் உங்களுக்கு எப்படி கிடைத்தன என்று நாராயண தீர்த்தர் கேட்டார். அதற்கு சீடர்கள், குருவே, காஷ்மீரி கவி என்பவர் அதிகம் படித்து விட்டோம் என்று கர்வத்தியாலும் வாதப்போரில் அனைவரையும் வென்றுவிட்டோம் என்ற அகங்காரத்தினாலும் அவர் வாழ்ந்து வந்தார். அவரை நாங்கள் வாதப்போரில் வென்றுவிட்டோம், தோற்றுப்போன அவர் சமர்ப்பணம் செய்த பொருட்கள் தான் இவை என்றனர் சீடர்கள். உடனே நாராயண தீர்த்தர் இந்த பொருட்களை எல்லாம் காஷ்மீரி கவியிடமே திருப்பி கொடுத்து விடுங்கள், ஒருவருடைய மன வருத்தத்தாலும் கிடைத்த பொருளை நமக்கு வேண்டாம் என்று கூறி திருப்பி அனுப்பிவிட்டார். இத்தகைய நல்ல உள்ளம் கொண்ட ஸ்ரீ நாராயண தீர்த்தர் 7 ஆண்டுகள் கடுமையான வயிற்று வலியால் வேதனையும் அனுபவித்து வந்தார். வலியின் வேதனை தாழாமல் தன்னுடைய வயிற்று வலிக்கான காரணத்தை கேட்டு வரகூரில் அருள்புரியும் ஸ்ரீ கிருஷ்ண பகவானை நோக்கி வலி மிகுதியால் கண்ணீர் விட்டு அழுதார். அதன் விளைவாகவே எம்பெருமான் பூபதி ராஜபுரம் என்னும் திருத்தலத்தில் அவருக்கு காட்சி தந்து, நாராயண தீர்த்தரே, நீ முற்பிறவியில் பத்மநாபன் என்னும் ஏழை அந்தணனாக பிறந்திருந்தாய். அப்போது நீ சாதுக்களிடம் கொண்ட அன்பின் காரணமாக அவர்களுக்கு அன்னமிட்டு உபசரிக்க நினைத்தாய். அதற்காக செல்வந்தர் ஒருவரிடம் சிறிது கடன் வாங்கி சிறிய கடை வைத்து அதில் அரிசி முதலான தானியங்களை விற்பனை செய்து அதில் கிடைத்த லாபத்தில் நீ நினைத்ததைப் போலவே அவர்களுக்கு அன்னமிட்டு உபசரித்தாய். நாட்கள் செல்ல செல்ல இன்னும் பெரிய அளவில் தானங்கள் செய்ய வேண்டும் என்று நினைத்தாய். அதன் விளைவாக தானியங்களில் கல்லையும் மண்ணையும் கலந்து விற்கத் துவங்கினாய். அதில் கிடைத்த பணத்தில் பாகவத ஆராதனை செய்து வாழ்ந்து இறுதியில் உலக வாழ்வை நீத்தாய். நீ செய்த நற்செயல்களின் காரணமாக உனக்கு இப்பிறவியில் நற்குலத்தில் பிறப்பும் செல்வமும் தெய்வ அனுகிரகம் கிடைத்தன. ஆனால் அதே சமயம் உணவுப் பொருட்களில் கல்லையும் மண்ணையும் கலந்து விற்ற பாவத்தால் உனக்கு கடுமையான வயிற்று வலியையும் வந்தது என்றார் ஸ்ரீகிருஷ்ணர்.
இதன்பின் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணனின் அனுகிரகப்படி கிருஷ்ணலீலா தரங்கிணி எனும் பாடல்களை பாடி தன் வலியின் துயரம் தீர்த்து கொண்டார் ஸ்ரீ நாராயண தீர்த்தர். இப்பிறவியில் தெரிந்தோ தெரியாமலோ தவறு செய்தவர்கள் அதற்குண்டான தண்டனையை மறுபிறவில் அனுபவித்தே தீரவன் என்பதே நியதி. சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். இதை நாம் ஒவ்வொருவரும் புரிந்து கொண்டு வாழ வேண்டும். அயோக்கியத்தனம் செய்கிறான், அசத்தியமாக வாழ்கிறான், அநீதி செயல்களை செய்கிறான் என்று நாம் நினைத்து வருந்துவதுண்டு. நல்லவன் வாழ முடியவில்லையே, நல்லவர்களை தேட வேண்டியிருக்கிறதே, நல்லது செய்ய முடியவில்லையே, புண்ணியம் செய்தாலும் அதை செய்ய முடியாமல் தடுக்கிறார்கள் என்று பலவிதமான எண்ணங்கள் இன்று மனிதர்களுடைய எண்ணங்களில் சென்று கொண்டிருக்கிறது, நினைப்பில் இருக்கிறது. ஒன்றை மட்டும் நன்றாக யாராக இருந்தாலும் நினைத்து நினைத்து பார்க்க வேண்டும். நாம் இறைவனால் படைக்கப்பட்டு இறைவனால் கொடுக்கப்பட்ட வாழ்க்கையில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நம்மை படைத்தவனுக்கு தெரியும் நீ என்ன செய்து கொண்டே இருக்கிறாய், எப்படி செய்து கொண்டிருக்கிறாய். அவர்கள் அவர்களை ஏமாற்றிக் கொள்ளலாம், அவர்கள் மூலம் மற்றவர்களை ஏமாற்றி காசுக்காக பிழைப்பு நடத்தலாம், அதிகாரத்திற்காக பிழைப்பை நடத்தலாம் என்று பலர் இருந்தாலும் என்றாவது ஒரு நாள் முற்பகல் செய்யின் பிற்பகல் விளையும். இது நியதி, இதுவே தர்மம், இதுவே உண்மை, இதுவே சத்தியம். அதன்படி யாராக இருந்தாலும் செய்த பாபத்தின் கர்மத்திற்கேற்றாற்போல் அடுத்த பிறவி என்பது இருந்தாலும் இப்போ இருக்கக்கூடிய கலியுகத்தில் அப்பொழுதுக்கு அப்பொழுதே பலன் கிட்டி விடுகிறது, கிடைக்கிறது. அதுதான் சொல்கிற மாதா பிதா செய்தது மக்கள் தலையில். நீ நல்லது செய்தாலும் இரட்டிப்பாக வரும், கெடுதல் செய்தாலும் தவறு செய்தாலும் தீமைகள் செய்தாலும் ஒருவரை வருத்தி வருத்தப்படுத்தி வாழ்ந்தாலும் இவை அனைத்திற்கும் 2 மடங்காகவோ 4 மடங்காகவோ அவர்களுடைய வேதனைக்கும் கஷ்டத்திற்கும் துன்பத்திற்கும் நாம் கொடுத்ததுக்கேற்றாற்போல் திரும்பி வந்தே சேரும். நீயும் பாதிக்கப்படுவாய், உன்னுடைய சந்ததிகளும் பாதிக்கப்படும். அவர்களும் மனத்துயரால் நாம் பிறந்தோம், நாம் ஏன் பிறந்தோம் என்று அவர்கள் வருந்தும் பொழுது உன் கண்முன்னால் நீ அதை பார்க்கும்பொழுது சொல்லியும் அழ முடியாது, சொல்லவும் முடியாது. உன்னுடைய காலம் முடிந்து விடுகிறது.
அதைத்தான் சொல்வார்கள், நல்லதை பார்க்க வேண்டும், நல்லதை சொல்ல வேண்டும், நல்லதை கேட்க வேண்டும், நல்லதை நினைக்க வேண்டும், நல்லதை பேச வேண்டும், நல்லவர்களோடு பழக வேண்டும், நல்லதே சொல்ல வேண்டும் என்று பெரியோர்கள் கூறியுள்ளார்கள். அதற்குத்தான் எம்பெருமானால் படைக்கப்பட்ட இந்த பூத சரீரத்தில் நல்லதை பார்ப்பதற்கு கண்களும், நல்லதை கேட்பதற்கு இரண்டு செவிகளும், அவனுடைய நறுமணத்தை நுகர்வதற்கு நாசியும், அவனுடைய புகழை பேசுவதற்கு வாய் என்று சொல்லக்கூடிய இந்த வாயையும் கொடுத்து, இரண்டு கால்கள் அவன் இருக்கக்கூடிய திருத்தலங்களில் சென்று சேவிப்பதற்கு இரண்டு கைகளும் கொடுத்து இந்த பூத சரீரத்தை படைத்தான் பரமாத்மா. இதை உணர்ந்து கொள்ளாமல் கண்டதே காட்சி கொண்டதே கோலம் என்று நீ செய்வதும் இல்லாமல் இதன் மூலம் பிறர் குடும்பங்கள் பிறர் பாதிக்கப்படும் பொழுது உன்னுடைய கணக்கில் எழுதப்படும். திருத்த முடியாத, யாராலும் திருத்தப்படாத செயல்களாக செய்து முடியும். இது ஒவ்வொருவரும் உணர்ந்து கொண்டு நாமும் வாழ வேண்டும், மற்றவர்களையும் வாழ வைக்க வேண்டும். தர்ம பாதையில் சத்தியமான பாதை என்பதை புரிந்து கொள்ள என்பதற்காகவே இந்த சிறிய கதையின் மூலம் தெளிவு ஏற்பட வேண்டும். அதுதான் சொல்வது தெளிவு குருவின் திருமேனி காண்டல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குருவின் திருநாமம் செப்பல், தெளிவு குருவருள் சிந்தித்தல் தாமே. குரு அருள் கூடின் திருவருள் கூடும் என்று கூறிக்கொண்டு கண்ணனும் ஹனுமாரும் இருவருக்கும் உள்ள ஒற்றுமைகள். இருவருக்கும் வெண்ணெய் நைவேத்தியம் உண்டு, இருவருக்கும் பாரிஜாத மரத்தடியில் வாசம் உண்டு. இருவரும் தூது சென்றார்கள். ஹனுமன் சஞ்சீவி மலை எடுத்து வந்து லக்ஷ்மணன் உயிர் காப்பாற்றினான். இவரோ கோகுலவாசிகள் காப்பாற்ற கோவர்தன் மலையை எடுத்தார். அதேபோல் ஹனுமன் அசுரனின் அரண்மனை தீயால் எரித்தார். கண்ணன் காட்டு தீயை குடித்து பிருந்தாவனவாசிகளை காப்பாற்றினான். ஹனுமன் மலைகளை பெயர்த்து கடல் நடுவே பாலம் கட்ட உதவி புரிந்தார். கண்ணனோ கடல் நடுவே துவாரகா நகரம் அமைத்தார். கண்ணன் புல்லாங்குழல் ஊதி அனைவரையும் மயக்க செய்தார். ஹனுமார் வீணையை மீட்டி பாறாங்கல்லையும் உருக செய்தார். அபலையான சீதா மாதாவை அரக்கர்களிடையே கண்டுபிடித்து அண்ணல் ராமபிரானிடம் நற்செய்தி சொல்லி கணையாழி தந்தார். கண்ணன் அபலை பெண்ணனான திரௌபதிக்கு அசுர குணமுடையவர்கள் சபையில் அபயமளித்து மானத்தை காப்பாற்றினார். கண்ணனுக்கு பிடித்தது வனமாலை, ஹனுமனுக்கு பிடித்தது வடைமாலை. ராம ராவண யுத்தத்தில் பெரிய பங்கு வகித்தார் ஹனுமார். பாண்டவ கௌரவர்கள் யுத்தத்தில் கிருஷ்ணனுக்கு பெரிய பங்கு வகித்தான். ஹனுமார் ராமர் பக்தன், கண்ணன் கோகுலவாசிகள் அடிமை. கண்ணன் ஒருத்தி மகனாய் பிறந்து ஓரிரவில் ஒருத்தி மகனாய் ஒளிந்து வளர்ந்தவர். ஹனுமாரும் ஒருவருக்கு பிறந்து மற்றவருக்கு மகனாய் வாழ்ந்தார். ஹனுமன் ராட்சசியின் வாயில் புகுந்து காது வழியே வெளிவந்தார். இவரோ ராட்சசியின் முலையில் வாயை வைத்து உயிரை உண்டார். கண்ணன் நாராயணனாக இருக்கும்போது கஜேந்திரனை காப்பாற்றி முதலையை அழித்தார். ஹனுமன் முதலையை அழித்து ஒரு தேவதைக்கு முக்தி அளித்தார். ஹனுமன் பால லீலைகள் பல புரிந்தார். கண்ணனும் பால லீலைகள் பல புரிந்தார். ஹனுமன் சூரியனை பழம் என நினைத்து கவ்வி பிடிக்கச் சென்றார். கண்ணனோ சூரியனை மறைத்து ஜெயத்ரதனை வதம் செய்ய வைத்தார். அனுமார் பிரம்மாஸ்திரத்திற்கு கட்டுப்பட்டார். கண்ணன் யசோதை கட்டிய கயிற்றுக்குள் கட்டுப்பட்டார். ஒருவர் ராம பஜனையில் மூழ்கியிருப்பார், இவரோ பக்தனுடைய இதயத்தில் மூழ்கியிருப்பார். இதுதான் கண்ணனுக்கும் ஹனுமனுக்கும் உள்ள ஒற்றுமை. இதை நாம் புரிந்து கொண்டு ராம பக்தியோ கண்ண பக்தியோ செலுத்தி கொடுக்கப்பட்ட வாழ்க்கையை சிறப்பாக வாழ்ந்து நலமாக வாழ்ந்து வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று கூறிக்கொண்டு ராமானுஜரின் திவ்ய திருவடிகளே சரணம்.